மதிப்புக்குரிய பார்வையாளர்களே, வணக்கம். பொதுவாகவே உலகம் போட்டிகளால் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று சொல்லுவார்கள்தானே. இவைகளால் உண்டான போட்டி மனப்பான்மைதான் வரலாற்றில் பல போர்களுக்கும் பேரரசுகளின் அழிவுக்கும் காரணமாக இருந்திருக்கின்றன. தான் விரும்பும் மண்ணையோ பொன்னையோ பெண்ணையோ அடைய மனிதர்களுக்குள் போட்டி உருவாகிறது. அந்த போட்டியில் போர் உருவாகிறது. போரில் வெற்றியை அடைய வேண்டுமெனில் ஒருவரிடம் இல்லாத போர்த்தந்திரமும் ஆயுதமும் இன்னொருவருக்கு தேவைப்படுகிறது. இது நாடுகளுக்கிடையேயும் பொருந்தும். இன்று அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு பிற நாடுகளிடம் இருக்கும் எண்ணெய் வளம் மற்றும் உலோக வளம் தேவைப்படுகிறது. சீனா போன்ற நாடுகளுக்கு அருகாமையில் உள்ள நாடுகளின் நிலம் தேவைப்படுகிறது. அவை அரக்கத்தனமான ஆயுதங்களுடன் உள்ளன. அவைகளிடமிருந்து தங்கள் வளங்களையும் நிலங்களையும் காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அந்நாடுகளுக்கு இணையாகவோ அல்லது அவற்றை காட்டிலுமோ வலிமையாகவோ பிற நாடுகள் திகழ வேண்டியது அவசியமாகிறது. ஒரு நாட்டின் வலிமையை அந்நாட்டின் ஆயுத சக்தி தான் இன்று நிர்ணயம் செய்கிறது. ஒரு நாடு நல்லரசாக உள்ளதா என்ற கவலை இன்றைய உலகத்தில் எந்த நாட்டுக்கும் இல்லை. வல்லரசாக வேண்டும் என்ற கவலை எல்லா நாடுகளுக்கும் உள்ளது. அணுகுண்டு வைத்திருந்தால் போதும், வல்லரசாகி விடலாம் என்ற எண்ணம் எல்லா நாடுகளிடமும் உள்ளது. அமெரிக்கா எவ்வளவு தடுத்தும் வடகொரியா அணு ஆயுதங்களை தயாரித்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்தியா அணுகுண்டை உருவாக்கிவிட்டதை அறிந்ததும் பாகிஸ்தான் எப்படியோ உருண்டு புரண்டு தானும் அணுகுண்டை தயாரித்த பிறகுதான் பெருமூச்சு விட்டது. அதோடு அதற்கான தொழில் நுணுக்கத்தை அமெரிக்காவிடமிருந்து திருடிவிட்டது என்ற பழியையும் சுமந்தது. தேவைதான் கண்டுபிடிப்புகளின் தாய் என்று சொல்லுவார்கள் அல்லவா? அப்படிதான் நடந்தது. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்தது. அதிபயங்கர ஆயுதம் ஒன்றை உருவாக்கிட ஆசைப்பட்டு அவசர அவசரமாய் முயன்றது ஜெர்மன்.
ஜெர்மன் அணு ஆயுத முயற்சியில் ஈடுபட்டிருப்பது பற்றி அன்றைய அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்டுக்கு 2 ஆகஸ்ட் 1939 எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பினார் அறிவியலறிஞர் ஐன்ஸ்டீன். ஆகஸ்ட் 13, 1942 அணு ஆயுத உருவாக்கலுக்கான மேன்ஹட்டன் திட்டம் ஆராய்ச்சியாளர் ஓப்பன்ஹைமர் தலைமையில் உருவானது. ஓப்பன்ஹைமர் முயற்சியில் உருவான உலகின் முதல் அணுகுண்டு ஜூலை 16, 1945 ட்ரினிட்டி எனும் பெயரில் வெடிக்கச் செய்து சோதிக்கப்பட்டது. உலகின் முதல் அணுகுண்டு அரக்கன் அன்று உலகை பார்த்து அதிபயங்கரமாக சிரித்தான். அன்றைய அமெரிக்க அதிபர் ட்ரூமேன் ஆணையின்படி ஆகஸ்ட் 6, 1945 ஜப்பானின் ஹிரோஷிமா நகரில் அந்த அணுகுண்டு வீசப்பட்டது. இருந்த இடமே தெரியாதபடி அந்த நகரம் அழிந்தது. அந்த அணுகுண்டின் புகை அடங்குவதற்குள் மூன்றாம் நாளே ஆகஸ்ட் 9, 1945 ஜப்பானின் நாகசாகி நகரில் மற்றொரு அணுகுண்டை அமெரிக்கா வீசியது. அந்த நகரமே இருந்த இடம் அடையாளம் தெரியாமல் காணாமல் போனது. உலகின் கருப்பு தினமாக கடைபிடிக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் 6 மற்றும் 9 ஆகும். அந்த பேரழிவோடு ஜப்பான் ஆகஸ்ட் 14, 1945 போரில் சரணடைந்தது. இரண்டாவது உலகப் போர் முடிந்தது. என்றாலும் அணு ஆயுத போட்டி ஆரம்பமானது. ஜெர்மன் உருவாக்க நினைத்த அணு ஆயுதத்தை அமெரிக்கா போட்டி போட்டு உருவாக்கி வெற்றி கண்டது. அதை கவனித்து கொண்டிருந்த சோவியத் ரஷ்யா அமெரிக்காவின் அணுகுண்டை காட்டிலும் பல மடங்கு சக்தி வாய்ந்த அணுகுண்டு ஒன்றை உருவாக்கி வெடித்து சோதனை செய்து பார்த்தது. ஆகஸ்ட் 29, 1949 சோவியத் ரஷ்யா தான் உருவாக்கிய முதல் அணுகுண்டை வெடிக்கச் செய்து வெற்றியடைந்தது. அதோடு விட்டதா ரஷ்யா? அக்டோபர் 30, 1961 தான் தயாரித்த மிகப்பெரிய ஷர்பம்பா என்ற பெயரிடப்பட்ட மிக மிக சக்தி வாய்ந்த அணுகுண்டை வெடிக்கச் செய்து வெற்றி கண்டது. இந்த போட்டியின் காரணமாக இன்று அமெரிக்கா ரஷ்யாவை தொடர்ந்து France, China, Israel, England, India, Pakistan மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகளும் அணுகுண்டுகளை தயாரித்து வைத்திருக்கின்றன.
இதோடு நின்றதா என்றால் இல்லை. யாரிடமும் இல்லாத அளவுக்கு சக்தி மிக்க அணுகுண்டு யாரிடம் இருக்கிறது, அதிக எண்ணிக்கையில் யாரிடம் இருக்கிறது என போட்டியின் பரிமாணம் மாறியிருக்கிறது. ஆனால் போட்டி தொடர்கிறது. இந்த அணு ஆயுத போட்டியின் மற்றொரு பரிமாணமாக அணுசக்தியை காட்டிலும் வேறு யுக்திகளை பயன்படுத்தி ஆயுதங்களை தயாரிக்க வேண்டும் என்று எண்ணியவர்களின் புத்திசாலித்தனத்தால் விஷவாயுக்களாலும் விஷக்கிருமிகளாலும் ஆயுதங்கள் உருவாயின. அவற்றையும் பல நாடுகள் போட்டி போட்டு கொண்டு தயாரித்து சேமித்து வைத்து கொண்டிருக்கின்றன. பாவம், சில அப்பாவி நாடுகள் தங்களால் சொந்தமாக தயாரித்து கொள்ள இயலாத காரணத்தினால் தங்கள் தேவைக்கு வேறு நாடுகளிடமிருந்து நவீன ஆயுதங்களை வாங்கிக் கொள்கின்றன. இன்று அணு ஆயுத போட்டி நவீன ஆயுத தயாரிப்பு போட்டியாகி லாபகரமான ஆயுத வியாபாரமாக உருவெடுத்திருக்கிறது. ஏதேனும் இரு நாடுகளுக்கு இடையே ஏதேனும் ஒரு காரணத்தால் போர் உருவானால் எந்த நாடும் அவற்றை சமாதானம் செய்து வைக்க முயற்சிப்பதை காட்டிலும் பலவீனமான நாட்டுக்கு உதவுவதைப் போன்ற பாவனையில் அந்த நாட்டுக்கு ஆயுதம் விற்பனை செய்து தங்கள் பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொள்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் போட்டி மனப்பான்மைதான். 1808இல் ஜான் டால்டன் என்ற அறிவியலாளர் அணுவை கண்டுபிடித்தார். 1831இல் ராபர்ட் பிரவுன் அணுக்கருவை கண்டுபிடித்தார். ஏப்ரல் 14, 1932இல் அணுவை பிளப்பதை கண்டுபிடித்தார். டிசம்பர் 1938இல் அணுவை பிளப்பதால் உண்டாகும் அதிகபட்ச வெப்பத்தையும் கதிரியக்கத்தையும் அறிவியலாளர் ஓட்டோ ஹான் கண்டுபிடித்தார். அறிவியல் வளர்ச்சியும் கண்டுபிடிப்புகளும் மனிதகுலத்தின் தரமான வாழ்க்கைக்காகத்தான் என்றாலும் அதன் பக்க விளைவாக தொடர்கிறது அழிவுக்கான பாதையும். அமெரிக்கா 1000 சாக்குப்போக்கு சொன்னாலும் 1000 சமாதானம் சொன்னாலும் ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி நகரங்களில் உலகின் முதல் அணுகுண்டுகளான லிட்டில் பாய் மற்றும் பேட்மேன்களை மனிதர்களின் மேல் பயன்படுத்தி வேடிக்கை பார்த்தது மனிதர்களால் மன்னிக்க முடியாத ஒன்று. அன்றைய நாட்களில் ஹிரோஷிமாவில் 66,000 மக்கள் இறந்தனர். 69,000 மக்கள் ஊனமானார்கள். நாகசாகியில் 39,000 மனிதர்கள் இறந்தனர். 25,000 மக்கள் ஊனமானார்கள் என்றும் அன்றைய அமெரிக்க பேரழிவு பாதையை உருவாக்கிய மேன்ஹட்டன் திட்ட அமைப்பின் கணக்கெடுப்பாக உள்ளது. இவை மட்டுமல்ல, இன்றும் அமெரிக்க அணுகுண்டுகளின் தாக்கம் அந்த நாட்டில் பெண்களின் கருவழி தொடர்கிறது என்றால் இது மனித சமுதாயத்தை இழைக்கப்பட்ட அநீதி இல்லையா? ஆம் என்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 6 மற்றும் 9ஆம் நாட்களை துக்க தினமாகவும் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு தினமாகவும் தங்களால் இயன்ற வகையில் அனுசரிக்கவும் நீங்கள் மனிதர்கள் என்றால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.